நான் மகத்துவமுள்ள தேவன், நான் சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர். நான் செய்ய போகிற காரியங்கள் அதிசயமானவை. நான் செய்து கொண்டிருக்கிற காரியங்கள் மகிமையானவை. இதோ நாட்கள் வருகிறது, வந்து கொண்டிருக்கிறது. அந்த நாட்களுக்கு முன்பாக நிற்கக்கூடியவன் யார்? அந்த நாட்கள் அநேக தேசங்களை கலங்கடிக்கக்கூடியதாக இருக்கு. யுத்தங்களுக்கு ஆயத்தமாய் கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேசத்தையும் பார்க்கிறேன். யுத்தத்துக்கு ஆயத்தமான தேசங்கள் கலங்கடிக்கப்படுகிறதையும் பார்க்கிறேன். இயற்கையில் மாற்றம், மனுஷன் எதிர்பார்க்கிறபடி கால சூழல் அமையாது. மனுஷன் எதிர்பார்த்த இடம் போல இன்னைக்கு இருக்காது. ஏதோ செயற்கையினாலே இன்றைக்கு எல்லா புதுமைகளாக மாற்றங்கள் உண்டாகி கொண்டிருக்கிறதை பார்க்கிறேன். ஆனாலும் வேலை, அதனால வேலை குறைவுகள், வேலை அதாவது அதிகமான வேலையாட்கள் பயன்படுத்தக்கூடிய இடத்திலே குறைவான வேலையாட்கள் என்று சொல்லி இன்றைக்கு இந்த செயற்கை நுண்ணறிவுகள் இதெல்லாம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் அதிலே மனுஷனுடைய ஆயுட்காலம் குறைகிறதை பார்க்கிறேன். தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ளும் காலம், தன்னைத்தானே மனுஷன் காப்பாற்றிக் கொள்ள நினைக்கிற காலம், மனுஷன் மனுஷனை பார்த்து பயப்படுகிற காலம். முத்திரை பொறிக்கக்கூடிய காலம். என்னை மறுதலிக்காமல் இருக்கிற ஜனங்கள் அவர்கள் ஆத்துமாவை காத்துக் கொள்ளும்படியாக நான் அவர்களுக்கு உதவி செய்வேன். என்னை மறுதலிக்கிற ஒரு கூட்டம். இதோ நான் சீக்கிரம் வருகிறேன், என் வருகை சமீபமாயிருக்கிறது. மனிதனை சுயநலமாய் சிந்திக்க விடவாதபடி காலம். மனுஷனுடைய அதாவது மாறாத அவன் மாறாத அதாவது நேசம், அவனுடைய அன்பு எல்லாம் மாறி போகிற நிலை. தான் ஜீவனை காத்து நடக்க நினைக்கிறவர்கள் ஜீவனை இழந்து போவார்கள். இந்த தேசம் முழுவதும் காரிருள் ஆளுகை செய்கிறதை பார்க்கிறேன்.
எத்தனை அகதிகள் வெளியிலே புறப்படுகிறார்கள். அகதிகள் அநேக நாடுகளை தேடி போகிறார்கள். அந்த காரிருளை யாராலும் தடுக்க முடியாது. எந்த அரசியல்வாதிகளாலும் தடுக்க முடியாது. எந்த ஆட்சியாளர்களாலும் தடுக்க முடியாது. ஆனால் என் சமூகத்தை நேசிக்கிறவர்கள், என் சமூகத்தை வாஞ்சிக்கிறவர்கள், அந்த நாட்களிலே நான் அவர்களுக்கு வெளிச்சமாயிருந்து அவர்களை பாதுகாப்பேன். அல்லேலூயா.